இன்றைய மன்னா சங்கீதம் 147:14 வசனம். சங்கீதம் 147:14. அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். கடந்த ஒரு சில நாட்களாக சமாதானத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். சமாதானத்தின் தேவன் நமக்கு என்ன செய்ய முடியும், கர்த்தர் எப்படி சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய வசனமும் சமாதானத்தை குறித்த வசனம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உங்க சுற்றுப்புறம் முழுவதும் கர்த்தர் சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். சமாதானத்தின் தேவன் உங்கள் எல்லைகள் முழுவதும் சமாதானத்தினால் நிரப்பும் போது அது உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தரும். உங்களுக்குள்ளாகவும் சமாதானம் வேண்டும், உங்களை சுற்றிலும் சமாதானம் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டின் எல்லை எங்கிலும் கர்த்தருடைய சமாதானம் நிரப்ப வேண்டும். உங்க சிந்தையை நிரப்ப வேண்டும், உங்க இருதயத்தை நிரப்ப வேண்டும். இதுதான் கர்த்தருடைய விருப்பம். ஆகவேதான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், உன் எல்லைகளை சமாதானம் மூலமாக்குவார். கர்த்தருடைய சமாதானமே ஒரு பெரிய ஆசீர்வாதம். எது இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தருடைய சமாதானம் வேணும். கர்த்தருடைய சமாதானம் இருந்தா நம்ம முன்னேறி செல்ல ஏதுவாக இருக்கும். கர்த்தருடைய சமாதானம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருந்தா எல்லா சவால்களையும் மேற்கொள்ள அது பலனை தரும். ஆகவேதான் ஆண்டவர் உங்க எல்லைகள் முழுவதும் சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். உங்க உள்ளத்துக்குள் மாத்திரமல்ல, உங்க வீட்டுக்குள்ளாக, உங்களுடைய வேலை செய்கிற இடத்துக்குள்ளாக, உங்க ஊழியத்துக்குள்ளாக, எல்லா இடங்களிலும் கர்த்தர் சமாதானத்தை கொண்டு வர விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் எல்லைகள் எல்லாம் சமாதானத்தை கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்திருக்கட்டும். சமாதானத்தின் தேவன் அவர்கள் எல்லைகள் முழுவதும் சமாதானத்தினால் நிரப்புகிறார். ஆசீர்வதி இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா, பலப்படுத்துகிற நாளாக இருக்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.